ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஹாய். பாப்பா ஹாய் சொல்லிடு. இங்கே பாருங்க, எங்கள் சொந்த ஊருக்கு வந்திருக்க, துறையம்பாளையத்துக்கு வந்திருக்கேன். இங்கே தான் பிறந்து வளர்ந்தேன். இவருதே எங்கள் அப்பா இருக்கிற காலத்துலேருந்து டீ போட்டு டீ குடிச்சிருக்கிறோம். அதே கடைக்கு வந்துட்டு எங்கள் அப்பா டீ குடிச்சார் இல்லைங்க, அதே கடைக்கு வந்திருக்கிறேன். அக்கா வீட்டுக்கு வந்திருக்காங்க, இன்னைக்கு போய் பார்க்கலாங்க. பாருங்க கோலம் பாருங்க, என் தம்பி சம்சாரம் போட்டதாம்மா. ம் உள்ளே வந்துட்டோம். இது வந்து எங்கள் சித்தப்பாங்க, எங்கள் அப்பாவோட தம்பி. இதுதான் எங்கள் அக்காங்க. எங்கள் அக்காவை தான் நான் பா பார்க்கல அப்படின்னு பேசிகிட்டு இருந்தேன், பா போகணுன்னு. இது எங்கள் அத்தைங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இதான் கணபதி ஹோமம் போட்டிருக்காங்க. எல்லாம் மூணு மணிக்கு இப்போ க ஐயர் வந்து எல்லாம் கணபதி ஹோமம் போட்டாங்க. நாங்கள் வந்து லேட்டாக தான் வந்தோங்க. அங்கேருந்து வர குளிர்னால நாங்கள் வரல. ஏதோ கணபதி ஹோமம் போட்டிருக்காங்க. முதல்ல வீடு கட்டிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாடகைக்கு இருந்தாங்க, டைம் சரியில்லைன்னு வாடகைக்கு இருந்தாங்க. இப்போ தான் வந்து வந்திருக்கிறாங்க, சொந்த வீட்டுக்கே வந்திருக்கிறாங்க. இது இந்த வீடு தான் நான் பிறந்து வளர்ந்த வீடு. பாருங்கள், நீங்களும் இந்த மாதிரி பெரிய வீடாக கட்டணுங்க. இது சின்ன ஒரு வீடியோ, நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதாங்க எங்கள் அக்கா பையன், சின்ன பையன். பெரிய பையன் கடைக்கு போயிருக்க, ஜிலேபி வாங்குறதுக்கு. இன்னும் வந்த பாட்டை காணோம். ஜிலேபி சுட்டு எடுத்துகிட்டு வருவேன்னு நினைக்கிறேன்.
இலையெல்லாம் சும்மாவே பாருங்க, சும்மாவே இருக்குதுங்க எல்லா இலையுமே.
இந்த இலை பாருங்க, இது இருங்க.
வெறும் டம்ளர் தண்ணி இருக்குன்னு நினச்சிக்காதீங்க, வெறும் டம்ளர் தாங்க எல்லாமே.
எங்கள் அக்காவையும் பெரிய பையன் ஜிலேபி வாங்க போனோம், இன்னும் காணோம்.
அதுக்காக வெயிட்டிங்க.
பாருங்க, வே வெறும் இடம் தான் இருக்குது. மாமனை பாருங்க, சாப்பிட்றதுக்கெல்லாம் பண்ணிட்டா. ஜிலேபி வாங்கிட்டு வர மாமா, மாமாவுக்கு இனிப்பாக கொடுத்தா தான் நல்லா இருக்குன்ட்டு இனிப்பாக கொடுக்குற அப்படிங்க. சொல்லிடுங்கப்பா.
ஹாய், என் பேர் சங்கர்.
உன் பேர் என்ன? ம்
அவனையும் சேர்த்துக்காது.
எங்கள் அக்கா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
போகிற நாலுமே ஒரு போயிடும்.
இது எங்கள் அக்கா. இன்னொரு அக்கா இன்னொரு அக்கா கொண்டிருக்கா அப்படிங்க.
கலை பார்த்துங்கப்பா, இன்னொரு அக்காவையும் பார்த்துக்கோ.
இது எங்கள் அக்காவோட மாமியா அத்தைங்க.
மாமியா
இது அங்கே பாருங்க, பாப்பா பாரு எங்கே வந்திருக்காங்க. அவளை தெரிஞ்சால் கண்டுபிடிங்க, கண்டுபிடிங்க.
அப்படி ஜூம் போடுங்க, ஜூம் போட்டால் போதும், போகாது.
ஆ ஜூம் போட்டால் போகு. அப்புறம் இவர் பக்கத்தில் இருக்கிறாருங்க அண்ணா. அக்கா ஒரு ஆய் சொல்லிடு.
இலை இல்ல இல்ல.
இதா இதே எங்கள் அக்காங்க. நான் எங்கள் அக்காவை பார்க்கலின்னா அன்றைக்கி வீடியோ போட்டேன். எங்கள் அக்காங்க
உக்காந்தோம் அங்க இலையெல்லாம் பா காட்டியிருக்கோம்.
பார்த்துங்க. இலையை.